குருசுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குரு வாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பெயர்ச்சி முக்கியமான கிரக பெயர்ச்சியை பத்தி நம்ம பார்க்க போறோம். தொடர்ந்து குரு சுக்கிரன் டிவி சேனல்ல ஆன்மீக சம்பந்தமா நிறைய கிரக பெயர்ச்சி கொடுக்குறோம். மாத பலன் கொடுக்குறோம், கிரக பயிற்சி கொடுக்குறோம். எல்லா மாத பலனுக்கும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க நம்முடைய குரு சுக்கிரன் டிவிக்கு. அது இல்லாம எனக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் கொடுத்துருக்காங்க. குரு சுக்கிரன் டிவி குறைந்த நாள் தான் நம்முடைய சேனல் ஆரம்பிச்சு நிறைய ஆதரவு எனக்கு நிறைய கொடுக்குறீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு ஜாதகங்கள் நிறைய பேர் கொடுக்குறீங்க. அது இல்லாம உங்களுடைய உறவினர் நண்பர் சொல்லி நிறைய பேர் எனக்கு ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போகுது, இந்த பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கு எப்படி ஒரு யோகத்தை கொடுக்க போகுது, இதை பத்தி நம்ம பார்க்க போறோம். ஏன்னா நம்ம தொடர்ந்து நம்ம சேனல்ல எல்லா பெயர்ச்சியுமே பார்க்கிறோம். இப்ப இந்த சுக்கிர பகவான் எப்ப பெயர்ச்சி ஆகிறார், அதாவது பாத்தீங்கன்னா கரெக்டா டிசம்பர் மாசம் இருபத்தி ஆறாம் தேதி, டிசம்பர் மாசம் இருபத்தி ஆறாம் தேதி, அதாவது துலா ராசிலிருந்து விருச்சக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதாவது விசாக நட்சத்திரம் மூணாம் பாதத்துல இருந்து நாலாம் பாதத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். கரெக்டா ஜனவரி மாசம் பதினெட்டாம் தேதி வரை அவர் நிற்கிறார் இந்த சுக்கிர பகவான். குறைஞ்ச நாள் தான் சுக்கிர பகவான் போவார். ஆனா குறைஞ்ச நாள் போனாலும் நிறைஞ்ச பலனை கொடுக்கக்கூடிய கிரகம் எதுனா சுக்கிர பகவான் தான். ஒரு மனிதனுக்கு பாருங்க, சுக்கிர தசை சுக்கிர புத்தி வந்துட்டாவே பாருங்க, அவரு அவருக்கு எல்லை ஏதாச்சும் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுத்துருவார். ஜாதகத்தை விதி ஜாதகத்தை பொறுத்து இங்க பலன்கள் மாறுபடும். ஏன்னா இந்த கிரகம்லாம் அதிக நாட்கள் பலன் கொடுக்கும். ஆனா அந்த சுக்கிர பகவான் பாத்தீங்கன்னா குறைஞ்ச நாள் தான் பயணிப்பார். இருபது நாள் இருபத்தஞ்சு நாள் இப்படிதான் போவார் ஒரு ஒரு ராசியில. டக்குன்னு ஒரு நல்ல பலனை கொடுத்துட்டு போயிடுவார். அப்படிப்பட்ட கிரகம் தான் சுக்கிர பகவான். அதனாலதான் எல்லாரும் ஜாதகத்துல சுக்கிர தசை வந்தாவே ஜாதக நோட்டு தூக்கிட்டு போயிடுவாங்க. எதுவும் யோகம் இருக்குமா, எனக்கு சுக்கிர தசை எப்போ வரும் அப்படின்னு கேட்பாங்க. அப்படிப்பட்ட கிரக பெயர்ச்சியை தான் பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலன் தான் கொடுக்குறேன். எல்லாம் இந்த வாழ்நாள் பலன் நிறைய பேர் எடுத்துக்காதீங்க. உடைய பிறப்பு ஜாதகத்துல என்ன திசா புத்தி, இந்த சுக்கிர பகவானுடைய புத்தி வருதா இல்ல சுக்கிர தசை வருதான்னு பாத்துக்குங்க. இதை பார்த்துக்கிட்டு கம்பேர் பண்ணி இந்த பலன் எடுங்க, துல்லியமா இருக்கும். இப்ப நம்ம ராசிக்குள்ள போவோம். அன்பார்ந்த மீன ராசி என்பர்களே, பொதுவாக மீன ராசி காலபுருஷனுடைய பனிரெண்டாவது ராசி தான் இந்த மீன ராசி. பொதுவாக மீன ராசியில பிறந்த அனைவரும் பாருங்க, எதுலையுமே பாருங்க ஒரு இரட்டை குணம் உள்ள ராசிங்கிறாங்க. இந்த ராசியை பிறந்துட்டா இரட்டை குணம் இருக்கும் அப்படிங்கிறாங்க. ஏன் இரட்டை குணம் இருக்கும்? இதோட உருவம் பாருங்க, மீனை கொடுத்துருக்காங்களா? அப்ப ஏதாச்சும் ஒரு மீன லக்னம் மீன ராசி ரெண்டு பேரும் பாருங்க, ஏதாச்சும் ஒரு மனக்குழப்பம் இவங்க மைண்ட்ல இருந்துகிட்டே இருக்கும். இந்த விஷயத்த பண்ணுவோமா, இந்த விஷயத்த பண்ண வேணாமா சொல்லி இரட்டு ரெட்டை குணம் உள்ள நபர்கள் இந்த ராசி இந்த நட்சத்திரக்காரங்க தான். இரட்டை குணம் உள்ள நபர்கள். இதுலயுமே ஒரு ஒரு ஸ்டெடியா ஒரு முடிவு எடுக்காத கூடிய நபர்கள் நிறைய ஒரு ஆழ்ந்த சிந்தனை பயங்கரமா இருக்கும் உங்கள்கிட்ட. நிறைய பேர் இந்த மருத்துவத்துறை, சயின்டிஸ்டு, ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க எல்லாமே பாருங்க, இந்த மீன லக்னம் மீன ராசியா இருக்கும். அறிவுத்திறன் பயங்கரமா இருக்கும் உங்கள்கிட்ட. உங்களுடைய திறன் பயங்கரமா இருக்கும். பெரிய பயங்கரமா கற்பனைவாதி இவங்க. ஆசைகள் அதிகமா இருக்கும். ஏன்னா இவங்க ராசியில சுக்கிரபகவான் உச்சமாகிறாரா, அப்ப லைஃப்ல நிறைய ஆசை இருக்கும். லைஃப்பை பத்தி, நம்முடைய வாழ்க்கையை பத்தி, குடும்பத்தை பத்தி நிறைய சிந்திக்கக்கூடிய நபர்கள் இவங்க. வெளிநாடு வெளியூர்ல நிறைய வசிக்கக்கூடிய நபர்கள், மருத்துவர் ஆகக்கூடிய நபர்கள், ஆசிரியர் ஆகக்கூடிய நபர்கள், பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல வட்டி தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், இது எல்லாமே இந்த ராசியில இந்த லக்னத்துல இருப்பாங்க. ஒண்ணு மீன லக்னமா இருக்கும், இல்லை மீன ராசியா இருக்கும். ஆனா இவங்களுடைய முடிவு வந்து கரெக்டா திங்க் முடிவு எடுக்க மாட்டாங்க. இவங்களுடைய கேரக்டர் மட்டும் ஏதாச்சும் யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. பல யோசனை, பல திங்கிங் போங்க. நல்லா பயங்கரமான ஆனா புத்திசாலி இவங்க. ஏன்னா குரு அங்கே வர்றாரு, ஆன்மீக சிந்தனை பயங்கரமா இருக்கும். ஏன் நமக்கு மட்டும் இப்படி நடக்கும் சொல்லி பயங்கரமா சிந்திப்பாரு இந்த லக்னம் இந்த ராசிக்காரங்க. அப்படியோட மீன லக்னம் மீன ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறாரு, இதை பத்தி நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான பலனை உள்ள கொண்டு போறேன். எல்லாமே ஒரு பொதுவான பலனை தான் கொடுக்குறேன். இதை ஃபுல்லா வாழ்நாள் பலனை எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், சுய ஜாதகத்துல என்ன தசா புத்தி இப்ப நடக்குதுன்னு பாருங்க. உங்களுடைய விதி ஜாதகத்துல என்ன தசா புத்தி நடக்குது. ஏன்னா ஒன்பது நவக்கிரக ஒளி தான் நம்மளுடைய உடம்புல இயங்குது. அதுல எந்த ஒளிகள் பலவீனமோ அதான் நம்முடைய கர்ம வினை. அது எல்லா நேரமும் பாதிக்காதுங்க. அந்த டைமிங், அந்த திசா புத்தின்னு சொல்றான் பார்த்தீங்களா, அது வரும்போது தான் பாதிக்கும். ஒருத்தருக்கு பாருங்க, இளம் வயசுலேயே நிறைய கஷ்டப்பட்டுருவார். ஒரு பத்து வயசுல கஷ்டப்பட்டிருப்பார். அதுக்கப்புறம் பாருங்க, அவருடைய சேஞ்சு, படிப்பு, கல்வி எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா நல்ல ஒரு மாற்றத்துக்கு வந்திருப்பார். திடீர்னு ஒருத்தர் நல்ல ஒரு வசதியான ஒரு லைஃப்ல போய் செட்டில் ஆயிடுவார். இது எல்லாமே அந்த கிரகத்துடைய தன்மை வரும்போது அவருடைய குணங்கள் எல்லாமே மாறும். அப்ப ஃபர்ஸ்ட் உங்க விதிஜாதத்துல தசா புத்தி தான். அதனாலதான் எல்லா வீடியும் என்ன சொல்லுவேன், ஒரு பொது பலனை எடுங்க. நிறைய இந்த பொது பலன் எங்களுக்கு கரெக்டா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இருந்தாலும் தசாபுத்தியை நம்ம பார்த்துக்கணும். உங்களுடைய விதிஜாதத்துல என்ன தசாபுத்தி நடக்கும் அது கரெக்டா பலன் எடுத்தா துல்லியமா இருக்கும். ஏன்னா அது லக்னம் என்பது உயிருங்க, இது வந்து உடலை சொல்றாங்க.
அப்ப அந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யுமா? அதனாலதான் ஃபர்ஸ்ட் நம்முடைய பிறப்பு ஜாதகங்கிறது மெயினான ஒரு விஷயம், திசாபுத்திங்கிறது ஒரு மெயினான விஷயம். நம்ம மீன லக்னம் மீன ராசிக்காரங்க பாருங்க, நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க, நிறைய சப்போர்ட் பண்றாங்க. எனக்கு நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்ததே இந்த ராசிக்காரங்க தான். குடும்ப ஜாதகம் நிறைய பேர் கொடுத்துருக்காங்க. ஏன்னா குறைஞ்ச நாள் தான் நம்முடைய சேனல் ஆரம்பிச்சு நிறைய சப்போர்ட் பண்றீங்க. அனைவருக்குமே சரி, குரு சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளையே திரு அருளே கிடையாது. இப்ப இந்த வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி உங்களுக்கு எது மாதிரி யோகத்தை கொடுக்க போகுது, இதை பத்தி நம்ம பார்க்க போறோம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப கிரக கோள்கள் எங்கெங்க இருக்கான்னு பார்ப்போம். பொதுவா பாருங்க, உங்க ராசியிலே ராகு பகவான் சஞ்சாரம் செய்கிறாரு. இப்ப ராசியிலே ராகு பகவான் சஞ்சாரம் செய்கிறாரு. இரண்டாம் பாவத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்வார் மேஷ ராசியில. ஏழாம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்வார், அதாவது கன்னிகா ராசியில. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பதாம் பாவத்துல பாக்கியஸ்தானத்துல சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்வார் விருச்சக ராசியில. பத்தாம் இடத்துல சூரிய பகவான், செவ்வாய் பகவான், புதன் பகவான், ஒரு மூணு கிரகங்கள் சஞ்சாரம் செய்வாங்க. பன்னிரெண்டாம் பாவத்துல பார்த்தோம்னா சனி பகவான் சஞ்சாரம் செய்வார். இது அந்த கிரகத்துடைய அமைப்பு கோள்கள். என்னை பொறுத்தவரைக்கும் பாருங்க, இந்த ராசிக்காரர்களுக்கு பாருங்க நிறைய விஷயம். மீன ராசிக்கு ஏழரை சனியில என்ன சொல்லுவாங்க? பாத சனி, அதாவது பாத சனி வந்துருச்சு, நிறைய ஒரு தடையை கொடுக்கும் அப்படிங்கிறாங்க. சாரி, பாத சனியில விரய சனி. மீனராசிக்கு விரய சனி வந்திருக்கு. ஏழரையில விரய செலவை கொடுக்கக்கூடிய கிரகம் தான் வந்திருக்கு. அது சனி பகவான் இருக்கிற இடத்த பொறுத்து தான். சனி பகவான் எல்லாத்தையும் கெடுக்க மாட்டார். ஆனா மீனராசிக்கு அது பகை கிரகம் சொல்றாங்க, பகைக்கோள். இதே மீன லக்னத்துக்கு ஒரு சில பேருக்கு சனி பகவான் நல்ல ஒரு பொசிஷன்ல யோகமான இடத்துல இருப்பார். அப்ப டக்குன்னு இவர் நட்பகை கிரகம் கெட்டது பண்ணிடுவாருன்னு எடுக்கக்கூடாது. சில பேருக்கு இந்த ஏழரை சனி வந்த பிறகுதான் மீனராசிக்கு எல்லாமே யோகமா இருக்கும். நல்லா பார்த்துக்குங்க அவங்களுடைய விதி ஜாதகத்துல. அப்ப உங்களுடைய விதி ஜாதகம் தான் பிறப்பு ஜாதகம் தான் ஃபர்ஸ்ட். அப்ப இனி வரக்கூடிய எதிர்காலம் பாருங்க, எல்லாமே நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுக்குறாரு. விரயசனிங்கிறது என்ன? சனி பகவான் என்ன பண்ணுவாரு? உங்களுக்கு உங்களை உங்களுடைய கர்ம வினையை குறைக்கிறதான் சனி பகவான் இப்ப வருவார். உங்களுக்குள்ள உங்களுடைய போன ஜென்ம கர்ம வினையை குறைக்க இந்த காலகட்டத்துல வருவார். எந்த கிரகத்துக்குமே சரி ஈஸ்வரங்கிற பட்டம் கிடையாது. சனி பகவான் மட்டும் தான் சனி ஈஸ்வர பகவான் அப்படின்னு சொல்றாங்க. எதுவுமே நீதி நேர்மைக்கு உள்ள கிரகம் யாரு? சனி பகவான் தான். ஏன்னா எடுத்தவொடனே எல்லா கிரகமும் கெட்ட கிரகம்னு சொல்லக்கூடாது. உங்க விதியை பொறுத்து தான் அது நல்லதா கெட்டதா முடிவு பண்ண முடியும். சில பேருக்கு இந்த விரயசனில நிறைய பேருக்கு நல்ல விஷயம் நடந்திருக்குங்க.
ஏழரை சனி வந்தப்புறம் தான் அவருக்கு வாழ்க்கையில நிறைய தொழில் ரீதியா லாப ரீதியா பயங்கரமா இருக்கு. ஏன்னா இவர் தான் லாபத்தை கொடுக்கக்கூடிய கிரகங்க. இவர் கொடுத்துட்டாருன்னா யாரையும் தடுக்க முடியாது. ஆனா இவர் கெடுத்துட்டாருன்னா யாரையும் தடுக்கவே முடியாது. அந்த அளவுக்கு பிரச்சனை கொடுத்துருப்பாரு. யாருக்கெல்லாம் சனி பகவான் சரியா இல்லையோ வருமான இன்கம் பயங்கரமான தடை கொடுத்துருப்பாரு. ஏன் மருத்துவ செலவு, உடல் ரீதியா தாக்கங்கள் பாருங்க, நிறைய பேர் இருந்திருக்கு பாருங்க. பயங்கரமான செலவு வந்திருக்கும் பாருங்க. நண்பர்கள், பழக்க வழக்கம், கூட்டுத்தொழில் எல்லாமே, வேலை உத்தியோகமே பாருங்க சரியா இருந்திருக்காரு பாருங்க. ஃப்ரெண்ட்ஷிப்ல பிரச்சனை வந்திருக்குங்க, கூட்டுத்தொழில பிரச்சனை வந்திருக்குங்க, வேலை உத்தியோகத்துல பிரச்சனை வந்திருக்கும், தொழில் ரீதியா ஒரு முடக்கம் வந்திருக்கும், எல்லாமே டவுன் ஆயிருக்கும் பாருங்க. இவருடைய புகழ் அந்தஸ்து கௌரவத்துல பிரச்சனை வந்திருக்குங்க. மாமனார் மாமியார் உறவுல பிரச்சனை வந்திருக்குங்க. இட சம்மந்தமா பூமி சம்மந்தமா ஏதாச்சும் வழக்கு வந்துகிட்டே இருந்திருக்கும் பாருங்க. கட்டிடத்துறை, நெருப்பு சம்மந்தத்துறை, இரும்பு சம்மந்தத்துறை எல்லாமே பாருங்க. ஆசிரியர் வேலை பார்க்கறவங்களாம் பாருங்க, எதிர்பார்த்த ஒரு ப்ரொமோஷனுக்கு வெயிட்டிங் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, கிடைச்சிருக்காது பாருங்க. இனிமே இது எல்லாமே மாற போகுதுங்க. உங்க வாழ்க்கையே மாறப்போகுது. என்னை பொறுத்த இந்த சுக்கிர பயிற்சி வாழ்க்கையை மாத்தி அமைக்க போகுதுங்க. எதனால நல்லா பாருங்க, குரு பகவான் இப்ப வக்ர நிவர்த்தி ஆகிறார். குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறார். இந்த பேச்சில இடையில ஆயிடுவார். வக்ர நிவர்த்தி டிசம்பர் மாசம் கரெக்டா முப்பத்தி ஒண்ணாம் தேதி வக்ர நிவர்த்தி. அப்போ உங்களுடைய ராசி அதிபதி ஸ்ட்ராங் ஆகிறார். ஏன் நல்லா இருக்குன்னா, ராசி அதிபதி ரிவர்ஸ்ல போவோம், நேரா போக போறாருன்னு அர்த்தம். இப்போ பின்னாடி நடந்து போறோம், முன்னாடி நடந்து போனா என்ன நல்லா தானே செய்வாரு. அப்போ சூப்பரான நேரத்தை அமைச்சு கொடுத்துருவாரு. அந்த வீடு கொடுத்த செவ்வாயும் குருவும் பரிவர்த்தனை யோகம். அதனால சொல்றேன், இங்க கெட்ட பலன் இருக்காது. ஏழரை சனி வந்தாலும் சரி, இந்த நேரத்துல கெட்ட சனி கெட்ட விஷயம் நடக்காது. சனி பகவான் நல்லா இருக்கார மட்டும் பாத்துங்க ஜாதகத்துல மட்டும். ஏன்னா விரய சனி பார்வை ஒரு சில பேருக்கு நிறைய நிறைய ஒரு பிரச்சனை கொண்டு வந்து காட்டிடும். அதனால சொல்றேன். அப்ப இனிமே பாருங்க, உங்களுக்கு இந்த குரு ரெண்டாம் மாதம் வந்தா வருமானத்தை பயங்கரமா இன்க்ரீஸ் பண்ணுவார். நீங்க வருமானத்தை பத்தி தான் உங்களுடைய சிந்தனை எல்லாமே இருக்கும் பாருங்க. தன லாபம், வருமானம். என்னை பொறுத்த தொழில் சூப்பரா இருக்கும். இனிமே புதுசா தொழில் பண்றவங்க தைரியமா தொழில் பண்ணுங்க, நல்ல லாபத்தை பார்ப்பீங்க. தொழில் ரீதியா சொல்றேன், இன்கம் தொழில நல்ல லாபத்தை நீங்க பார்ப்பீங்க. தொழில் சம்பந்தமாக என்னை பொறுத்தவரை ஏழரை சனி வந்துருச்சு, பயப்படாதீங்க. உங்க ஜாதகத்துல சனி பகவான் நல்லா தசாபுத்தி நடத்திட்டாருன்னா கண்டிப்பா தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க, நல்ல லாபத்தை நீங்க பார்ப்பீங்க. ஏன்னா இந்த குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆகறதுனால சொல்றேன். அது இல்லாம உங்களுக்கு பாக்கியத்துல உங்களுக்கு சுக்கிர பகவான் போறதுனால சொல்றேன். உங்களுக்கு பாக்கியத்துல ஒன்பதாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறாரு. நிறைய பேருக்கு நல்ல விஷயத்தை எதிர்பாராத யோகத்தை கொடுப்பாரு. ஏன்னா சுக்கிர பகவான் தான் திடீர் யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகம். ஒரு மனிதனை திடீர்னு ஒரு நல்ல அனுகூலத்தை கொண்டு போகணும்னா அந்த சுக்கிர பகவான் தான். சுகபோகமா இருக்கணும், உல்லாசமா இருக்கணும், அந்த சுக்கிர பகவான் வேணும். ஏன்னா அவர் ஒன்பதாம் இடத்துல இருக்கணும், எல்லாமே உங்களுக்கு கிடைக்க போதை காட்டுறாரு. ஏன்னா உங்களுக்கு கெட்ட கிரகமே சுக்கிர பகவான் தாங்க. அவர் நல்ல இடத்துல போய் ஒன்பதாம் இடத்துல இருக்கும்போது இங்க கெட்ட விஷயத்த பண்ண மாட்டாரு, நல்ல விஷயத்த பண்ண போறாரு. உங்களுக்கு எவ்வளவு ஒரு வம்பு வழக்கு பிரச்சனை இருந்தாலும் சரி சரியாகும் பாருங்க. நிறைய பேருக்கு நான் பொதுவாக சொல்றேன். இடம் சம்பந்தமா பிரச்சனை, மனைவி சம்பந்தமா பிரச்சனை, குடும்பத்துல பிரச்சனை, எல்லா பிரச்சனையும் சரி பண்ணுவார். நிறைய பேருக்கு திருமணம் நடக்காதாங்கன்னா திருமணம் முடிவாகும் பாருங்க. குழந்தை பாக்கியம் கிடைக்கும், திருமணத்தில் உள்ள பிரச்சனை சரியாகும், கூட்டு தொழில் நல்லா இருக்கும், தொழில் ரீதியாக நல்ல ஒரு அனுகூலத்தை பார்ப்பீங்க. ஏன் வேலை உத்தியோகமே கிடைக்கலன்னு சொல்றீங்க பார்த்தீங்களா? நிறைய பேருக்கு வேலை உத்தியோகம் இப்போ சூப்பரான வேலை கிடைக்கும். ஏன்? ஆறாம் வீட்டிற்கு திக்பலமாகிறாரு சூரியன். பத்தாம் இடத்துல சூரியன் செவ்வாய் பிளஸ் புதன். அப்போ எதிர்பாராத வேலையில உயர் பதவி ப்ரமோஷன் கிடைக்கும் போது இல்லை வேலை உத்தியோகம் நிறைய பேருக்கு கிடைக்கும் ஒரே நேரத்துல. அப்ப தொழிலாளியா உள்ளாலும் முதலாளி ஆக போறான்னு காட்டுது. இது சூப்பரா இருக்கு. அதே மாதிரி வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷன் எதிர்பாராத ஒரு அரசாங்கம் சம்பந்தமா அரசு வேலைக்கு முயற்சி பண்ண அனைவரும் சொல்றேன், அரசாங்க வேலை நூற்றுக்கு நூறு பர்சன்ட் நிறைய பேருக்கு. ஆசிரியர் வேலை எழுதுறவங்க, மருத்துவத்துறையில எழுதுறவங்க, ஏதாச்சும் துறையில எழுதுறவங்கலாம் பாருங்க, அரசாங்க வேலை இப்போ நடச்சிடும். மூவ் பண்ணுங்க, கண்டிப்பா வாய்ப்பு இருக்குது. அப்ப நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்க போறாரு அரசாங்கம் சம்பந்தமா சொல்றேன். அரசியல்வாதி நல்ல ஒரு வெற்றியை பார்ப்பீங்க. அரசியல்வாதினா பாருங்க, நீங்க எதிரே பார்த்துருக்க மாட்டீங்க. எதிர்பாராத ஒரு பதவி டக்குன்னு கிடைச்சிரும் உங்களுக்கு. நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்க போற அரசியல்வாதி சம்பந்தமா சொல்றேன். வாழ்க்கையில நல்ல ஒரு வரலாறு காணாத ஒரு வெற்றியை பார்ப்பீங்க அரசியல்வாதிக்குனா. படிப்பு கல்வி சூப்பரா இருக்கும். படிக்காத குழந்தையோட கல்வி ஞானம் இப்போ வரும் பாருங்க. எதனால? உங்களுக்கு ராசிதி வக்ர நிவர்த்தி ஆகிட்டார், இல்லாமல் சுக்கிர பலன் ஸ்ட்ராங் ஆகிட்டார். உங்களுக்கு பத்தாம் பாவத்துல பாருங்க, நிறைய கிரகம், மூன்று கிரகம் இணைச்சிருக்கு பாருங்க. இப்போ படிப்பு கல்வியில மாணவர்கள் சூப்பரா இருக்கும். தகவல் தொடர்பு, கமிஷன் சம்மந்தப்பட்ட பிசினஸ் எல்லாமே சூப்பரா இருக்கும். பொருளாதார வளர்ச்சி பயங்கரமா இருக்கும். ஷேர் மார்க்கெட்டிங், ஐடிஐ ஃபீல்டில் உள்ளவங்க இதெல்லாம் பாருங்க சூப்பரா இருக்கும் பாருங்க. ப்ரெஸ்ஸில் வேலை பார்க்குறவங்க, ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, இது எல்லாமே நல்லா இருக்கும். இரும்பு சம்மந்தப்பட்ட துறையில வேலை பார்க்குறவங்க, இது எல்லாமே நல்ல லாபத்தை கொடுத்துருவாங்க. நிறைய குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க குழந்தை பாக்கியம் இனிமேல் கிடைச்சிரும். குடும்பத்துல இடம், வீடு, வண்டி, வாகனம், பூமி சம்மந்தமாக பிசினஸ் பண்ண நல்லா இருக்கும். வீடு கட்டுறவங்க வீடு கட்ட போறீங்கன்னு அர்த்தம் உங்களுக்கு. இடம் வாங்கி நீ வீடு கட்டுவீங்க அப்படிங்கிற அமைப்பு காட்டுது. இப்போ எல்லாமே டைமிங் சூப்பரா இருக்கு. தந்தையுடைய சொத்து, தந்தையுடைய பூர்வீகத்துல பிரச்சனை எல்லாமே சரி பண்ணுவார் இந்த சுக்கிர பெயர்ச்சியிலே பாருங்க. அதே மாதிரி பாருங்க, மருத்துவ செலவுமே இருக்காது. நிறைய பேர் காலில் பிரச்சனை, காலில் அடிபடும், இந்த உடம்புல பல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, இந்த துடைப்பகுதி, இடுப்பு வலி சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கும். இனிமேல் பிரச்சனை இருக்காது. இனிமேல் நிம்மதியான ஒரு வாழ்க்கை வருவீங்க. கணவன் மனைவிக்குள்ள உள்ள கருத்து வேறுபாடு நீங்கும். இரண்டாவது திருமணம் இல்லை முதல் திருமணம், இது எல்லாமே உள்ள பிரச்சனை சரியாகும். பெண்களுக்கு நிறைய வெற்றி அமைச்சு கொடுக்குறாரு இந்த நேரத்துல. லாட்ரி யோகம் நிறைய பேர் என்ற ஜாதகம் பார்த்துட்டு கேட்கற கேள்வி, இந்த லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. கண்டிப்பா நூற்றுக்கு நூறு பர்சன்ட் லாட்ரி யோகம் கண்டிப்பா கிடைச்சிரும். இப்ப நம்ம நட்சத்திர பலனுக்குள்ள போயிருவோம். அதுல முதல் நட்சத்திரம் புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க. இதுலையுமே பொறுமையான குணம் இருக்கும்.
இதுலையுமே அனுசரித்து போகிற குணம், விட்டு கொடுத்து போகிற குணம், இதுலையும் அவசரப்பட மாட்டாங்க. ஒரு தன்மையான குணம் யாருன்னா அந்த புரட்டாசி நட்சத்திரத்துல பிறந்தவங்க தான். இவங்களுக்கு பாருங்க வரக்கூடிய எதிர்காலம் எல்லாமே சூப்பராக இருக்கு. நீ வரக்கூடிய எதிர்காலம் எல்லாமே இவங்களுக்கு எந்த ஒரு துன்பம் வந்தாலும் சரி அதை இன்பமாக்கக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்க போறாரு. இந்த புரட்டாசி நட்சத்திரத்துல பிறந்தவங்க தன லாபம் வருமானம் பயங்கரமா இருக்கும். என்னை பொறுத்தவரையும் ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, தனியார் நிறுவனத்தை வேலை பார்க்குறவங்க, எதிர்பாராத ப்ரொமோஷனுக்கு வெயிட் பண்ணுறவங்கெல்லாம் ப்ரொமோஷன் கண்டிப்பாக கிடைச்சிரும். அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ள உள்ள கருத்து வேறுபாடு இருந்துச்சு பார்த்தீங்களா, அந்த வேறுபாடு சரியாகும். வேலை உத்தியோகத்துல எதிர்பாராத ஒரு ப்ரொமோஷன் கிடைக்க போகுது உங்களுக்கு. குழந்தை பாக்கியம் இல்லைன்னா குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைச்சிடும். தொழில் ரீதியாக லா லாபத்தை பார்ப்பீங்க. உத்தியோகத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் கிடைச்சிரும். மாணவ மாணவிகள்லாம் சிறப்பாக இருக்கும். இனிமே எந்த ஒரு முயற்சியிலும் தைரிய முயற்சியிலும் உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வரதுக்கு வாய்ப்பு இருக்கு இந்த புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க. அடுத்து உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க, இதுலையுமே ஒரு நிறைய பிடிவாத குணம் நிறைய இருக்கும் பாருங்க. இவங்கள்ட்ட நிறைய பிடிவாத குணம் உள்ள நபராக இருப்பாங்க. இதுலையுமே வாழ்க்கையில நிறைய போட்டிகள், போராட்டங்கள், தடைகளை தாண்டி வரக்கூடிய நபர்களாக இவங்க இருப்பாங்க. அதாவது தன்மானத்தை நிறைய பார்க்கக்கூடிய நபராக இருப்பாங்க.
அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி
இவங்க எப்போதுமே பாருங்க லாபம், வருமானம், இன்கம் இதை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய நபர்களாக இவங்க இருப்பாங்க.
அம்மா உன் நாமங்களை அடியார்கள் போற்றிட
லாபம், வருமானம், நம்ம குடும்பத்துல ஒரு ஆஹ் நாலு பேர் மதிக்கிறாப்புல நம்ம இருக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் இருக்கும். நிறைய பேர் வெளிநாடு வெளியூர்ல போய் வேலை பார்க்கக்கூடிய நபராக இருப்பாங்க.
தந்தருள்வாய் தாயே.
இரும்பு சம்மந்தப்பட்ட துறை, நெருப்பு சம்மந்தப்பட்ட துறை, இதெல்லாம் நிறைய பேர் வேலை பார்ப்பாங்க. ஏன் மருத்துவத்துறை இதெல்லாம் நிறைய பேர் இருப்பாங்க.
கணபதி
பேங்க்ல வேலை பார்க்குறது எல்லாமே பாருங்க. இந்த ஐடிஐ ஃபீல்டு, இந்த ஃபீல்டில் உள்ளவங்களாம் பாருங்க நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுப்பாரு. உங்களுக்கு ஏழரை சனி வந்தாலும் இனிமேல் சனிபகவான் வக்ர நிவர்த்தி ஆனதுனால உங்களுக்கு நல்ல நல்ல முன்னேற்றத்தை கொடுக்குறாரு. வெளிநாடு வெளியில் உள்ளவங்களாம் பாருங்க நல்லா உயர் பதவி, ப்ரமோஷன், ஏதாச்சும் ஒரு விஷயம் கண்டிப்பா நடக்கும். எதிர்பார்த்த முயற்சி எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை அமைச்சு கொடுக்க போறாரு. இந்த நேரத்துல பயன்படுத்திக்கிங்க. அதாவது இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களாம் வாழ்க்கையில நிறைய ஒரு வரலாறு காணாத ஒரு வெற்றியை பார்ப்பீங்க இந்த சுக்கிர பெயர்ச்சி. ஏன்னா சுக்கிரபகவான் உங்களுடைய நட்சத்திர சாரத்துல போறாரு, அதாவது அனுச நட்சத்திரத்துல போறாரு சுக்கிர பகவான். அதனால சனி பகவான் சாரத்துல போறதுனால எதிர்பார்த்த ஒரு உயர் பதவி இந்த சுக்கிர பெயர்ச்சி உங்களுக்கு கிடைக்க போகுது. ப்ரொமோஷன், உயர் பதவி, உடம்பு பிரச்சனை எல்லாமே சரியா நிம்மதியா வாழ போறீங்க. குழந்தை பாக்கியம், குடும்பத்துல நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்க போறாரு.
மாலை ஐந்து
அடுத்து பார்த்தீங்கன்னா ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க,
ஓம் மயிலாடும்
இதுலையுமே பாருங்க பொறுமையான குணம் இருக்கும், அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், கமிஷன் தொழில், விட்டு கொடுத்து போறது, எழுத்து கணிதத்துல டாக்குமெண்ட் சம்மந்தம் பேங்க்ல வேலை பார்க்குறவங்க இதெல்லாம் பாருங்க இதுல கண்டிப்பா இருப்பாங்க.
ஓம்
ஏன் மருத்துவர், டீச்சிங்ல அதாவது இந்த ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, கல்வி நிறுவனம் வச்சு நடத்துறவங்க நிறைய பேர் இந்த துறையில கண்டிப்பாக இருப்பாங்க.
ஓம்
கமிஷன் ஏஜென்சி எல்லாமே பாருங்க இந்த துறையில கண்டிப்பா இருப்பீங்க. அப்ப இனிமே வரக்கூடிய எதிர்காலம் எல்லாமே பாருங்க சூப்பரா இருக்கு.
திருக்குறள்
கமிஷன் தொழில் நல்லா இருக்கும். தொழில நல்ல லாபத்தை வைப்பீங்க. ஏன்னா தொழில் தான் உங்களுக்கு இப்போ நல்லா இருக்கு. உங்களுடைய மாமனார் மாமியார் சொத்துக்கள் கிடைக்கும். தலைமை பொறுப்பு வரப்போகுது.
ஒரு பொறுப்பு வரப்போது உங்களுக்கு அரசாங்க தொடர்பு கண்டிப்பா கிடைக்க போகுது. வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். தொழில் ரீதியாக லாபத்தை கொடுப்பார். மாணவ மாணவிகள்லாம் பாருங்க, அரசாங்க தொடர்பு சந்திப்பா அனுகூலமா இருக்கும். உடம்பு பிரச்சனையும் இருக்காது. அதே மருத்துவ செலவு பண்ணியிருப்பீங்க, குடும்பத்துல வீட்டுல எல்லாமே தடையா இருந்திருக்கும். இனிமேல் அந்த தடைகள் இருக்காது. கூட்டு தொழில் நல்லா இருக்கும். எதிர்பார்த்த முன்னேற்றம் எல்லாமே உங்களுக்கு தேடி வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு இந்த ரேவதியில பிறந்தவங்களுக்கு. நிறைய பேருக்கு தடைகள் நீங்கி நல்ல ஒரு வெற்றிகள் உங்க பக்கம் தேடி வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி மீனராசிக்கு ஒரு சிறப்பான ஒரு பயிற்சியாக அமைகிறது.